ஆயுஷ்மான் பாரத் ஹெல்த் இன்சூரன்ஸை பயன்படுத்தி நம்ம 5 லட்ச ரூபா வரைக்கும் இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை நம்ம பெற முடியும். இப்போ கவர்மெண்ட்டில் என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயுஷ்மான் பாரத் ஹெல்த் அக்கௌண்ட் கார்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இப்போ புதுசாக ஒரு போர்ட்டல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த நீங்கள் கார்டை பயன்படுத்தி எங்கே வேணாலும் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். எங்கே ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆரோக்கிய ஸ்ரீ, எந்தெந்த ஹாஸ்பிட்டலெல்லாம் ஆரோக்கிய ஸ்ரீ இருக்கோ அந்த ஹாஸ்பிட்டலில் எல்லாமே நீங்கள் 5 லட்ச ரூபா வரைக்கும் இலவசமாக மருத்துவ காப்பீட்டு திட்டம் பெற முடியும். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சரி, அதை எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஏதாச்சும் ஒரு வெப் ப்ரௌசர் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க. வெப் ப்ரௌசர் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு healthid.ndhm.gov.in அப்படின்னு அந்த சர்ச் பாரில் அடிச்சுட்டு நீங்கள் என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்தோடனே அந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். இந்த ஆயுஷ்மான் பாரத் ஹெல்த் அக்கௌண்ட் அப்படின்றது ஓப்பன் ஆகிடும். நீங்கள் கீழே மூவ் பண்ணுங்கள். கீழே தள்ளிகிட்டே வந்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா கிரியேட் your ABHA now அப்படின்றது பாருங்கள். அதை கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணி தான் நம்ம வந்து அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண முடியும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஆதார் கார்டை நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். ஆதார் கார்டு, ஒரு ஃபோன் நம்பர் கண்டிப்பாக நமக்கு வேணும். இதை பயன்படுத்தி தான் இந்த அக்கௌண்ட்டை வந்து நம்ம ஓப்பன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆதார் கார்டில் நீங்கள் என்ன ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தீங்களோ அந்த நம்பருக்கு தான் ஓடிபி வரும். அதனால் கண்டிப்பாக அந்த நம்பரையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இப்போ கிரியேட் your ABHA now அப்படின்றது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிடும். இங்கே பாருங்கள், இப்போ அந்த அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணுறதுக்கு ஜெனரேட் வயா ஆதார், ஆதார் வழியாக நான் பண்ணட்டுமா, இல்லைனா ஜெனரேட் வயா டிரைவிங் லைசன்ஸ், நான் டிரைவிங் லைசன்ஸ் வச்சு பண்ணட்டுமா, இல்லைனா ஆதார் கார்டை வச்சு பண்ணட்டுமா அப்படின்னு கேட்குது. நான் வந்து ஆதார் கார்டை வச்சு ஜென்ரேட் பண்ண போகிறேன். அதனால் அந்த ஜென்ரேட் வயா ஆதார் கார்டுன்றதை நான் கிளிக் பண்ண போகிறேன். இப்போ இதில் உங்கள் ஆதார் கார்டை வந்து ஆதார் கார்டு நம்பரை இதில் அடிங்க. அடிச்சுட்டு கீழே வாங்க, எஸ் அக்ரின்றதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து I am not ரோபோட்ன்றதை கிளிக் பண்ணிவிட்டு அது சொல்கிற இமேஜை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு வெரிஃபைடு பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் சப்மிட்ன்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து உங்கள் ஆதார் கார்டுக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை போட்டுட்டு கிளிக் பண்ணிவிடுங்க. அடுத்தது உங்கள் ஃபோன் நம்பர் கேட்கும். ஃபோன் நம்பர் கொடுங்க. ஃபோன் நம்பர் அடிச்சிங்கன்னா உங்கள் ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபி இதில் டைப் பண்ணிவிட்டு சப்மிட்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து ஓப்பன் ஆகிடும். இந்த உங்கள் ப்ரொஃபைலில் நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். ஜஸ்ட்டு இந்த ஏபிஹெச்ஏன்னு இருக்கு பாருங்கள், அதில் நேமை மட்டும் கொடுங்க. மற்ற எதுவுமே சேஞ்ச் பண்ண வேணாம். சேஞ்ச் பண்ணிங்கன்னா எரர் வரும். இதில் ஜஸ்ட் உங்களுடைய ஐடி நேமை மட்டும் கேட்குது. அந்த ஐடி நேமை கொடுத்துட்டு சப்மிட்ன்றதை கிளிக் பண்ணுங்கள்.
அவ்வளோதான். இதை பயன்படுத்தி சப்மிட்டை கிளிக் பண்ண உடனே உங்கள் கார்டு ஜென்ரேட் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த கார்டை பயன்படுத்தி நீங்கள் ஆரோக்கிய ஸ்ரீ ஹாஸ்பிட்டல் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த ஹாஸ்பிட்டலில் நீங்கள் 5 லட்ச ரூபா வரைக்கும் இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை பெற முடியும்.